ஏற்கனவே பிசிக்ஸை உடைத்து வச்சிருக்கு. சீரியஸாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற ஆயிரம் வருஷம் பழைய கோவில் இது. மத்திய நேரத்தில் அந்த பெரிய கோபுரத்துக்கு நிழலே வர மாட்டேங்குது. இது கதை அல்ல, உண்மைதான். இதுதான் பிரகதீஸ்வரர் கோவில், ராஜராஜ சோழன் கட்டினது. முக்கிய கோபுரம் விமானம், அது அறுபத்தாறு மீட்டர் உயரம். ஆனால் சூரியன் நேராக மேலே இருக்கும்போது நிழல் காணவே முடியாது. பழைய காலத்தில் நம்ம ஊரில் கட்டட கலைஞர்களுக்கு எவ்வளோ நாலேஜ் இருந்துச்சு தெரியுமா? அப்படியே கணக்காக வைத்து நிழல் விமானம் கீழே பட்டு தெரியாமல் பண்ணியிருக்காங்க. இல்லை ஏஐ, இல்லை கணினி, இல்லை எதுவும் மாடர்ன் கருவி. சுத்தமாக பிரெயின், கணக்கு மற்றும் ஆயிரம் வருஷம் பழைய ஜீனியஸ். இப்போவும் ஏசியன்ட் இந்தியா பின்தங்கிய நாடு தான் நினைக்கிறீங்களா? அப்படின்னா மறுபடியும் யோசிக்கணும். இன்னும் இப்படியான கோவில் ரகசிய ரகசியங்களை வேணும்னா ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.